சகோதரி மிஷேல் கொழும்பிலே இருந்து வந்திருக்கிறார். Praise the Lord. 5 மாதங்களாக என்னுடைய கர்ப்பப்பையில் கட்டி ஒன்று இருந்தது. கட்டி ஒன்று இருந்ததா, 5 இருந்ததா?
கட்டி ரெண்டு இருந்தது, ரெண்டு பக்கம்.
2 பக்கம் 2 கட்டி. ஸோ கர்ப்பப்பையில் 2 கட்டி இருந்தது.
ரைட் ஓவரியில் ஒன்று, லெஃப்ட் ஓவரியில் ஒன்று.
லெஃப்ட் ஓவரில் ஒன்று, ரைட் ஓவரில் ஒன்று. கடந்த புதன்கிழமை நான் சுகமளிக்கும் ஆராதனைக்கு நாங்கள் வந்திருந்தோம். எனக்காக ஜெபிக்கப்பட்டது. 2 நாட்களுக்கு பின்பு கொழும்புக்கு போய் பரிசோதிக்கப்பட்டது. கட்டியை காணவில்லை என்று வைத்தியர்கள் கூறிவிட்டார்கள். கர்த்தர் நல்லவரா இல்லையா? God bless you.